புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே, பத்திரிகையாளர்களை புறக்கணிக்காதே, அலட்சியம் காட்டாதே, அலட்சியம் காட்டாதே.
தூத்துக்குடி மாவட்ட பத்திரிகையாளர்கள் நீண்ட நாள் கோரிக்கையாக வைத்திருந்த சலுகை விலை வீட்டு மனை வழங்குதல் குறித்த பிரச்சினை இன்னும் தீர்வு காணப்படாததைக் கண்டித்து தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் தூத்துக்குடி பிரஸ் கிளப் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது.
வழங்கிடு, வழங்கிடு, பத்திரிகையாளர்கள் வீட்டு மனை வழங்கிடு, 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 பத்திரிகையாளருக்கு வீட்டு மனை வழங்கிடு. போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறும் வரை போராடுவோம், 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 வெற்றி பெறும் வரை போராடுவோம்.
தூத்துக்குடி பிரஸ் கிளப் தலைவர் சண்முகசுந்தரம் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் செயலாளர் மோகன்ராஜ் வரவேற்புரையாற்றினார். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையினருக்கு தமிழக அரசின் சலுகை விலை வீட்டு மனை நான்கு கட்டங்களாக வழங்கப்பட்டு உள்ள நிலையில் தூத்துக்குடி சார்ந்த பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையினருக்கு கடந்த முப்பது வருடத்திற்கு மேலாக தொடர்ந்து அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் பல்வேறு கட்ட மனுக்களை முதலமைச்சர் முதல் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி மற்றும் அமைச்சர் பெருமக்கள் கீதா ஜீவன், அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன், சாமிநாதன் உள்ளிட்ட பலரிடம் மனு அளித்தும் மாவட்ட நிர்வாகம் இதுவரை நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இன்று நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பத்திரிகையாளர்கள் கருப்பு உடை அணிந்தும் கருப்பு பேட்ச் அணிந்தும் கலந்து கொண்டு சலுகை விலை வீட்டுமனை பட்டா விரைந்து வழங்கிட வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் தூத்துக்குடி பிரஸ் கிளப் சார்பில் மூத்த உறுப்பினரும் சங்கத்தின் கௌரவ ஆலோசகருமான Arun, Tamil Nadu union of journalist சங்க தூத்துக்குடி மாவட்ட தலைவர் முருகன், பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி கூட்டமைப்பு தலைவர் பிரான்சிஸ் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரை ஆற்றினர். இதில் அதிமுக கழக வர்த்தக அணி செயலாளர் முன்னாள் அமைச்சருமான செல்லப்பாண்டியன் கலந்து கொண்டு தூத்துக்குடி பத்திரிகையாளர்களின் நியாயமான கோரிக்கைகளை தமிழக அரசு விரைவில் நிறைவேற்றி தர வேண்டும் என வலியுறுத்தினார். தொடர்ந்து இதுகுறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்று விரைவில் செய்தியாளர்களின் நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தை அதிமுக சார்பில் விரைவில் நடத்தப்படும் என அவர் தெரிவித்தார். இறுதியாக பொருளாளர் ராஜு நன்றி உரையாற்றினார். இந்த நடைபெற்ற கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் பத்திரிகையாளர் சங்க துணைத் தலைவர் சிதம்பரம், இணைச் செயலாளர் சதீஷ்குமார் மற்றும் சங்க கௌரவ ஆலோசகர்கள், செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள், ஏராளமான பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையினர், புகைப்பட கலைஞர்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம். வழங்கிடு, வழங்கிடு. பத்திரிகையாளர்கள் வீட்டு மனை வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. பத்திரிகையாளருக்கு வீட்டு மனை வழங்கிடு. போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம், போராடுவோம், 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 வெற்றி பெறும் வரை போராடுவோம்.
பத்திரிகையாளர்கள் இந்த மாவட்டத்தில் என்னென்ன பணியெல்லாம் செய்யறாங்க, அரசுக்கும் மக்களுக்கும் நடக்கக்கூடிய செய்திகளை பத்திரிகை மூலியமாகவும் மீடியாவுடைய தொலைக்காட்சி மூலமாகவும் தெரிவித்து வருகிறார்கள். இது மக்களுக்கும் அரசுக்கும் உள்ள பாலம். ரெண்டாவது, அரசியலமைப்பு சட்டத்தில், இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் நான்காவது தூண், நான்காவது தூண் தான் இந்த பத்திரிகையாளர். அப்படி இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நான்காவது தூணை இந்த மாவட்ட நிர்வாகம் கழுத்தை நெரிப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த பத்திரிகையாளர்களுக்குன்னு சொல்லி அரசு அலுவலர், மக்கள் செய்தி தொடர்பாளர் என்பவர் பத்திரிகையாளர்களை பிரித்தாளும் விதமாக இங்கே நடந்து கொண்டிருக்கிறார்கள். இது அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் தெரியும். இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக இந்த செய்தி சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த பிஆர்ஓ தனக்கு வேண்டப்பட்டவர்கள் மட்டும் பத்திரிகையாளர் தொ- செய்தியாளர் சந்திப்புகளுக்கு அழைப்பது, அதற்கென்று பத்திரிகையாளர் குழுவை மூன்றாக பிரித்து வைப்பது, ஏபிசி அப்படின்னு ஒரு குழுவை பிரித்து வச்சுக்கிட்டு பத்திரிகையாளரை பிரித்தாளும் விதமாக இங்கே அவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இது தூத்துக்குடி மாவட்ட பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி கூட்டமைப்பு தலைவர் என்ற முறையில் அவரை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். பத்திரிகையாளரை பிரிப்பதற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? எங்களிடம் ஒற்றுமை இல்லை என்ற ஒரே காரணத்தினால் நீங்கள் அந்த வேலையை செய்கிறீர்கள். அதை நான் இந்த இடத்திலே பதிவிடுகிறேன். நீங்கள் இருப்பது அரசு சம்பளத்தில் வேலை பார்க்கக்கூடிய அதிகாரி, அதுவும் எங்களிடம் வரிப்பணத்தில் வாங்கக்கூடிய ஒரு அதிகாரி. நீங்கள் பொதுவாகத்தான் இருக்க வேண்டும் தவிர இந்த செய்தியாளர்களை பிரித்தாளும் விதமாக நடந்தால் நாங்கள் எங்களுடைய தூத்துக்குடி மாவட்ட பத்திரிகை தொலைக்காட்சி சார்பாக ஆட்சியர் அலுவலகம் முன்பு மாபெரும் போராட்டம் நடத்த வேண்டியது வரும்.